அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. கும்பராசிக்கு இந்த வாரம் எது பார்ப்போம். 15.2.2026 முதல் 21.2.2026 வரை கும்பராசிக்கு எத்தகைய பலன் கொடுக்குது பார்ப்போம். கும்பராசிநாதன் சொல்லக்கூடிய ராசியிலே அமர்ந்து உங்க ராசியிலே அமோகமான கிரகங்கள் அமர்ந்திருப்பது சிறந்தது. சூரியன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. 17ஆம் தேதி மேல் சந்திர பகவான் உங்க ராசியில வந்து அமர்ந்திருக்கிறார். ஆகவே 6 கிரகம் கூடி சுபத்தன்மையா பாபத்தன்மையான இரண்டுமே கலந்து நடக்கக்கூடிய தன்மை. அதான் உயர்வான பதவி கிடைக்கும் இந்த காலத்துல. உயர் பதவி ஏற்படும், உயர்வான எண்ணம். நான் ப்ரொமோஷனுக்காண்டி ஏற்பாடு செய்து கொண்டே இருந்தேன், ஆனால் அந்த ப்ரொமோஷன் உங்க கை மேல வந்து அமையும். இல்லை இந்த வாரத்துல நீங்க முயற்சி செய்யும் போது பிற்காலத்திலேயாவது உங்களுக்கு அமையும். நான் மேலதிகாரி ஆகணும் அப்படின்னா அதுக்கு நான் முயற்சியில் நீங்கள் ஏற்கனவே ஈடுபட்ட தோல்வி இல்லைன்னா இந்த காலத்துல கை கொடும். இல்லை இந்த வாரத்துல நீங்க முயற்சி எடுத்தால் பிற்காலத்துல அது கை கொடுக்கும். ஆகவே மேன்மையான ராசி அப்படின்னு இந்த வாரத்துல சொல்லலாம். இந்த 6 கிரகம் கூடும்போது கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நிறைய கிரகம் கெட்டிருந்தாலும் நம்மளுக்கு அதிலே கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை. ஆகவே இந்த நன்மை வைத்து நம்ம என்ன செய்யலாம்? எதுவும் செய்யலாம். வண்டி வாகனம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், நிலப்புலங்கள் வாங்கிக்கலாம். ஏற்கனவே இந்த பிரச்சனை தீர்வுக்கு நான் வழிகள் தேடிக்கலாம். ஆகவே இருக்கிற வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும், புதிய வாகனங்கள் வாங்கணும், பழைய வாகனம் போட்டு அப்படின்னா அத்தனை நிறைவேறக்கூடிய தன்மை. அதே இந்த கும்பராசிக்கு அமோகமான காலம். வெற்றி வேல் வெற்றி வந்து சேரும் சொல்லுவோம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படிங்கிற பாட்டு நீங்க கணக்கு வச்சுக்கலாம். ஆகவே வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஆனா போராட்டங்கிறது கொஞ்சம் சற்று இருந்தே தீரும். செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி, 10ஆம் அதிபதி 12 மறைந்திருந்தாலும் உச்சம் பெற்றிருப்பதால் அவருடைய தாக்கம் சற்று குறைவாகவே இருக்கும். கேது பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடம் பார்வை பார்த்தால் உடல் ரீதி சற்று கவனமாக இருந்து வருவது சிறந்தது. உடல் சோர்வு தன்மை, மனசோர்வு அத்தனை உருவாகும். சனி பகவானுடைய தொடர்புல சந்திரன் வரும்போது மனசோர்வு உண்டாகும். முன்னாடி 2ஆம் இடத்துல சென்று மீனத்துல செல்லும் போது கொஞ்சம் சற்று ஆறுதல் கிடைக்கும். ஆகவே 2 நாள் சற்று மன அமைதி கெட்டு போகும். அது சற்று தைரியமாகவும் விடாமுயற்சியால் வெற்றி பெற்று வாழணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.